இந்த பொண்ணு கிளாஸ் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடம் வேற மாதிரி மாறிடுது. அங்க ஒரு ஆள் வந்து இவளை கொல்றதுக்காக வரான். அவளும் உடனே அந்த இடத்துல கத்திடுறா. பார்த்தா அது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே ஒரு கனவு தான். ஏகப்பட்ட பேருக்கு இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அவங்களாம் நார்மலா இருக்கும்போது திடீர்னு ஏதோ ஒரு கனவு மாதிரி வரும். ஆனா அது அவங்களுக்கு ஏதோ உண்மை மாதிரி ஃபீல் ஆகும். அந்த கனவுல சுத்தி இருக்கிறது எதுவுமே உண்மையா இருக்காது. நல்லா தான் இருப்பாங்க. திடீர்னு யாரோ வந்து அவங்க உடம்புல கத்தி வச்சு குத்துற மாதிரி இருக்கும். அப்படி யாரோ கொல்ற மாதிரி கனவு வந்தா அந்த இடத்துல அவங்க இறந்து போயிடுறாங்க. அந்த கனவுல கொலை பண்றவன் இருந்து தப்பிச்சா இவங்க உயிரோட பொழைச்சிடுறாங்க. இதே மாதிரி தான் ஏகப்பட்ட பேருக்கு நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் இதை ஒரு சீரியல் கில்லர் தான் பண்ணிட்டு இருப்பான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. உண்மை என்னன்னு யாருக்குமே தெரியாது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சின்ன பையன் அவன் சின்ன வயசுல இருக்கும்போது அவனோட கனவுல ஏதோ ஒரு டீமன் வந்த மாதிரி இருக்கும். அதை பார்த்து இவன் பயந்துடுறான். ஒரு கட்டத்துக்கு மேல அவனாலே அவனை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. அவனோட பாதி பாடி அவன் கண்ட்ரோல் பண்றான், மீதி பாடி டீமன் கண்ட்ரோல் பண்ணுது. அப்படிதான் அந்த கில்லர் உருவாகி இருப்பான். அவனுக்கு நடந்த மாதிரியே மத்தவங்களுக்கும் நடக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு பயங்கரமான கனவை காமிச்சு அவங்களை அங்கேயே கொன்றுடுறான்.